புதுச்சேரி சிறுமியின் உடலுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அஞ்சலி செலுத்தி வருகிறார். தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அஞ்சலி செலுத்த வந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு போலீசார் அவர்களை புதுச்சேரி சிறுமியின் உடலுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அஞ்சலி செலுத்தி வருகிறார். அஞ்சலி செலுத்த வந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்ததால் போலீசாருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரி சிறுமியின் உடலுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அஞ்சலி செலுத்த வந்துள்ளார். அஞ்சலி செலுத்த வந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்ததால் போலீசாருடன் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாதையில் அமர்ந்து பெண்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமார், வணக்கம். இது தொடர்பான முழுமையான விவரங்கள்.
அதாவது புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் தடுத்து வெளியேற சொல்லி கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது சிறுமி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை புதுச்சேரியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த கொலை குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்றது. இந்த நிலையில் உங்களுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சோலை நகர் பகுதியில் இருக்கக்கூடிய அவர் இல்லத்தில் வந்து அஞ்சலி செலுத்துவதற்காக வந்தார். அப்போது இங்கு கூடியிருந்த ஏராளமான பொதுமக்கள், அந்த மக்கள் மற்றும் இளைஞர்கள் வெளியேற கோஷங்களை எழுப்பினர். இருந்து வெளியேறவும் உடனடியாக இந்த குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை வலியுறுத்தியும் கோஷங்களை எழுப்பினர். என பரபரப்பு நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் வழிநெடுகிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு துணைநிலை ஆளுநர் இடத்திற்கு கொண்டு தொடர்ந்து குழந்தையை சவுந்தரராஜன் பேசி அவர்களுக்கு ஆறுதல் கூறி வருகிறார். குற்றவாளிகள் அனைவருக்கும் கடுமையான தண்டனை வழங்குவதற்கு உத்தரவாதத்தையும் துணை தமிழிசை சவுந்தரராஜன் இப்போது அவர்களுக்கு அளித்தார். தமிழிசை சவுந்தரராஜன்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார். அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாதையில் அமர்ந்து பெண்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அஞ்சலி செலுத்த வந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்ததால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. புதுச்சேரி சிறுமியின் உடலுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார். வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை தடுத்து நிறுத்திய காவல்துறையினர். தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாதையில் அமர்ந்து பெண்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அஞ்சலி செலுத்த வந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்ததால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார். அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார். அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாதையில் அமர்ந்து பெண்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அஞ்சலி செலுத்த வந்த புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார். அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் பாதையில் அமர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம்.